நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
வணக்கம் நண்பர்களே, ஜேஜே கார்ஸில் அடுத்து பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் போலோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது மாடல், சிங்கிள் ஓனரில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். முதல்ல வண்டியை பார்த்துங்க. சிவகாசி நம்பர், ஒரே ஓனர் தான் இருக்கும். வண்டி பாடி லைன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராச்சஸ் கூட இருக்காது, ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். இதோட இன்டீரியர் பாருங்கள், கம்மியில் வந்த சீட் தான், ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். டேஷ்போர்டு எல்லாமே புதுசாக அப்படியே இருக்கும். வண்டி கம்மியில் வந்த மாதிரி இருக்கும். டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பர்சன்ட் இருக்குது. Petrol vehicle. இந்த காருக்கு நாங்கள் கேட்கக்கூட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபத்தாயிரரூவா கேட்குறோம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நேரில் வந்தால் நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். பார்க்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஜேஜே கார்ஸ் ராஜபாளையம். விலை வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நேரில் வந்தால் நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம்.